Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் ஹஸ்பண்டுக்கு வந்து லன்ச் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து கானாவில் வந்து டைம் எவ்வளோ அப்படின்னா வந்து 12:57, கிட்டத்தட்ட 1 மணி ஆக போகுது. இந்தியா டைம் வந்து 6, இந்தியாவில் வந்து டைம் எவ்வளோன்னா 6:30 இருக்கும். வந்து கானாவுக்கும் இந்தியாவுக்கும் கிட்டத்தட்ட 5 hours 30 minutes வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் வந்து. அப்போ வந்து நான் சூடாக ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் kara kulampu வச்சுருக்கேன் அவருக்கு லஞ்சுக்கு. இப்போ தான் லஞ்சு நான் வந்து கொடுத்து விட போகிறேன் 1 மணிக்கு. ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் kara kulampu, பீட்ரூட் பொரியல், தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன் பீட்ரூட். அப்புறம் வந்து அரிசி வடகம். இது நான் ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தேன். இந்த வத்தல் வந்து ஊர்லேருந்து நான் செஞ்சு செஞ்சு கொண்டு வந்தேன். இதுதான் அவருக்கு இன்றைக்கி லஞ்சு. Ghana lunch வந்து இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கும் கானாவுக்கும் வந்து 5.5 hours வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் டைமிங் வந்து. பாருங்கள், லன்ச் ரெடி பண்ணிட்டேன். இதுதான் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து லன்ச்சு. நான் டெய்லி வந்து உங்களுக்கு லன்ச் வந்து நான் போடுறேன். பாருங்கள், பார்த்துட்டு என்னுடைய வீடியோக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ghana lunch ready ஆயிடுச்சு.